சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். தற்பொழுது இந்த காணொலியில் ஐடி துறையில் வேலை பார்க்கும் நபர்களுக்கு பன்னெண்டு ராசி வாரியாக மூன்று பகுதிகளாக ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் அல்லது வேலை இழப்பு சிரமங்கள் சந்தித்து வருகிறார்கள். அதாவது உலகளாவிய பொருளாதாரம், உலக அரசியல் மாற்றம், கம்பெனி நிர்வாகங்கள் எடுக்கும் முடிவுகளால் வேலை இழப்பு, ஐடி துறையில் வேலை இழப்பு என்பது அதிகமாக காணப்படுகிறது. இப்பொழுது அதுவே பேச்சாகவும் இருக்கிறது. அதனால் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் வேலையை தக்க வைத்துக் கொள்வதில் இருக்கும் சிரமம், வேலை இழப்பு, இடமாற்றத்துடன் கூடிய வேலை அல்லது புதிய வேலை என்றெல்லாம் இப்பொழுது ஜோதிட ரீதியாக நாம் அணுக வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறோம். அதன் அடிப்படையில் மூன்று பகுதிகளில் இரண்டாவது பகுதியாக சிம்ம ராசியினருக்கு பதவி, புதிய பதவி கிடைப்பதற்கான காலமாக இது இருக்க, இது கஷ்டமாக இருக்கும். வேலையை தக்க வைத்துக் கொள்வதே சிறப்பு. புதிய பதவி, பதவி உயர்வு எதிர்பார்க்க வேண்டாம். ஏனெனில் சிம்ம ராசியினருக்கு கோச்சார சனி அஷ்டமத்து சனியாக வலம் வருகிறார். அஷ்டமத்து சனி கெடுதல்களை தரவல்லது. எனவே சிம்ம ராசியினர் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்கும் பணியிலேயே தொடர்வது சிறந்தது. புதிய வேலை, இடமாற்றம் என்று ஏதாவது நாம் செய்ய போனால் சிம்ம ராசியினருக்கு அது வீண் இடைஞ்சலாகவும் பதவி பறிபோவதற்கும் வேலை இழப்பு ஏற்படுவதற்கும் அநேக சாத்தியங்கள் உள்ளன. எனவே இருக்கும் வேலையை அமைதியாக எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தொடர்வதே உங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சிறப்பு தரும். இவர்கள் சிம்ம ராசியினர் வணங்க வேண்டியது கிரக தோஷங்கள் விலக்கி பணி நீட்டிப்பு ஐடி துறையிலேயே தொடர அவர்கள் ஸ்ரீ வாஞ்சியம், கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் சென்று ஸ்ரீ வாஞ்சிநாதரையும் மங்களாம்பிகை தாயாரையும் அங்குள்ள சனீஸ்வரன் சன்னதிக்கு சென்று பைரவர் சன்னதிகளுக்கு கோயிலில் உள்ள அனைத்து பிரகாரங்களையும் சுற்றி வந்து வலம் வருவதால் நல்ல பதவி நீட்டிப்பு, வேலை இழக்காமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. எனவே உடனடியாக அஷ்டமத்து சனி ஆரம்பித்திருக்கும் தற்பொழுது நிலவும் கிரக சூழ்நிலைகளில் நீங்கள் ஸ்ரீவாஞ்சியம் சென்று சிம்ம ராசியினர் வழிபட்டு வர கிரக தோஷங்கள் விளங்கி விலகி மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வாஞ்சிநாதர் உங்களுக்கு நல் வழி காட்டுவார், அருள் புரிவார். அதற்கு அடுத்தபடியாக கன்னி ராசியினருக்கு சனி மீனத்தில் கண்டக சனியாக வலம் வருகிறார் கோச்சாரத்தில். அதன் அடிப்படையில் தற்பொழுது நீட்டிக்கும் பணியிலேயே இருப்பது உசிதம். எந்த புதிய வேலையையும் தற்பொழுது தேட வேண்டாம். உயர் அதிகாரி உயர் அதிகாரிகளிடம் அலுவலகத்தில் எந்த தர்க்கமும் விவாதமும் கருத்து வேற்றுமையும் தெரிவிக்காதீர்கள். அமைதி காத்து பணி சிறக்க, பணி நிரந்தரமாக இருக்க அவர் எவரையும் அலுவலகத்தில் பகி பகைத்து கொள்ளாமல் தற்பொழுது உள்ள வேலையை தொடர அவர்கள் சென்று வழிபட வேண்டிய ஸ்தலம் திருக்கழுக்குன்றத்தில் அமைந்துள்ள வேதநாயகி சமேத வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று கிரகதோஷங்கள் விலக்கி நன்மை உண்டாகுமாறு அர்ச்சனை ஆராதனைகள், விசேஷ பூஜைகள், அன்னதானங்கள் செய்து வழிபட்டு வர கன்னியா ராசியினருக்கு இருக்கும் வேலை தொடரும் வண்ணம் ஆண்டவன் அருள் புரியும் வண்ணம் நீங்கள் பிரார்த்தித்து வர நலம் உண்டாகும். அதற்கு அடுத்தபடியாக துலாம் ராசியினருக்கு தற்பொழுது நிலவும் சூழல், சனி கிரகம் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் நோய், கடன், வழக்கு, தொல்லை, அவமானம் போன்ற பலன்களை கொடுக்கவல்ல மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேலும் அவர் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது மீன ராசியிலிருந்து இவர்கள் பார்க்கும் பாவத்தில் சனி பார்க்கும் பாவத்தை கெடு கெடுக்கும் என்று ஜோதிட ரீதியாக கூறப்படுவதுண்டு. அதன் அடிப்படையில் துலா ராசியினருக்கு நிறைய பேருக்கு வேலை போக போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே அமைதி காத்து இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு அலுவலகத்தில் யாரிடமும் பகைமை பாராட்டாதீர்கள், கருத்து வேற்றுமையை உண்டாக்காதீர்கள், குழப்பத்தை செய்யாதீர்கள். இருக்கும் வேலையை தொடர தக்க வைத்துக் கொள்ள சென்று வர வேண்டிய ஸ்தலம் திருத்தணி. திருத்தணி சென்று முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதர முருகப்பெருமானை வணங்கி வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கிரக தோஷங்களை விலக்கி நன்மை பயக்குமாறு இறைவனிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனை நிச்சயம் வீண் போகாது. புதிய வேலையை தற்பொழுது தேட வேண்டாம். இடமாற்றத்திற்கான முயற்சியும் செய்ய வேண்டாம். தற்பொழுதுள்ள வேலையே தொடர ஆண்டவன் அருள் பாலிக்க திருத்தணி சென்று பிரார்த்தித்து வர உங்களுக்கு கிரக தோஷங்கள் விலகி நன்மை உண்டாகும்.
இந்த ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு அநேகம் பேருக்கு வேலை இழப்பு என்பது சகஜமாகிவிட்டது. உலக பொருளாதாரம், உலக அரசியல் மாற்றம், கம்பெனி நிர்வாகம் எடுக்கும் திடீர் முடிவுகள் இவற்றால் விருச்சிக ராசியினருக்கு வேலையை தக்க வைத்துக் கொள்வதே உசிதமாக தெரிகிறது. மேலும் தற்பொழுது கண்டக சனியிலிருந்து அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி ஐந்தாம் இடத்திற்கு மீனராசிக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குழந்தைகளின் அதிர்ஷ்டமும் மனைவி அதிர்ஷ்டம், மூத்தோர் அனுசரணை, குடும்ப உறுப்பினர்கள் ஆசி இவற்றால் வேலையை தக்க வைத்துக் கொள்வதே உங்களுக்கு உசிதம். கிரக ஆண்டு கிரகங்களான குரு, சனி பகவான், ராகு கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் தரவல்லது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் சனி கிரகம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் வேலை இரு இருக்கும் வேலையே விருப்பத்துடன் தொடருங்கள். புதிய வேலையை தொடர தேட வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகளின் அதிர்ஷ்டம், தெய்வ குலதெய்வ அனுகூலம், இஷ்ட தெய்வ வழிபாடு ஆகியவற்றால் உங்கள் வேலையை நீட்டித்துக் கொள்ள இறைவனிடம் பிரார்த்தித்து வழிபட்டு வாருங்கள். ஒருமுறை காஞ்சிபுரம் சென்று ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சி தாயாரை வழிபட்டு வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கிரக தோஷங்கள் விலக மன்றாடுங்கள். ஜூன் மாதத்தில் சிம்ம ராசிக்கு வருகிற கேதுக்கும் கும்பத்திற்கு வருகிற ராகுவிற்கும் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி தாயாரை வணங்கி சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்து நிம்மதி தேடுங்கள். வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அன்னதானம் செய்து வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இருக்கிற வேலையை நீட்டிப்பதற்கான வழிமுறையை தேடுங்கள். அலுவலகத்தில் தர்க்கம் செய்யாதீர்கள். இருக்கும் வேலையை விரும்பி செய்யுங்கள். புதிய வேலையை தற்பொழுது தேட வேண்டாம். நன்றி, வணக்கம்.